இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி சிட்னியில் அக்டோபர் இருபத்தைந்து நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. இருநூற்று முப்பத்தேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய இந்திய அணி ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் அசத்தலான ஆட்டத்தால் முப்பத்தெட்டு மூன்று ஓவர்களில் இலக்கை எட்டி அபார வெற்றி பெற்றது. அதிரடியாக விளையாடிய ரோஹித் சர்மா சதம் விளாசியும் விராட் கோலி அரை சதம் விளாசியும் அசத்தினர். ரோஹித் சர்மா நூற்று இருபத்தைந்து பந்துகளில் பதிமூன்று பவுண்டரிகள், மூன்று சிக்சர்களுடன் நூற்று இருபத்தொன்று ரன்களும், விராட் கோலி எண்பத்தொன்று பந்துகளில் ஏழு பவுண்டரிகளுடன் எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் இருந்தனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்ததன் மூலம் ஒருநாள் போட்டிகளில் அதிக ரன்கள் குவித்த இரண்டாவது வீரர் என்ற சாதனையை விராட் கோலி படைத்துள்ளார். இதற்கு முன்பாக இலங்கை அணியின் முன்னாள் வீரர் குமார் சங்ககாரா ஒருநாள் போட்டிகளில் பதினான்காயிரத்து இருநூற்று முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்ததே இரண்டாவது அதிகபட்சமாக இருந்து வந்தது. அதனை விராட் கோலி தற்போது முறியடித்துள்ளார்.